அப்படின்னு சொல்லி அவனை
ஆதியே துணை.
நான் சொல்கிறேன் உங்களுக்கு, நீ புள்ள செய்கிறானோ இல்லையோ, நீயே ஜீவ ரட்சிப்பு உன் ஜீவனுக்கு நன்மை தேடிக்கோ. அது வந்து என்ன கட்டினா கிட்ட ஆசிரமத்துக்கிட்ட உட்காரணும்.
சென்னையிலேருந்தே இதுக்குன்னே வரீங்களா?
உத்தரவாகுது எல்லாரும் செய்ய சொல்கிறாங்க.
சரி.
உத்தரவாகுது இந்த மாதிரி தான் நீங்களே இருக்கும்போது ஜீவனுக்கு ஒரு ரட்சிப்பு தேடிக்கோ. உன் புள்ள கொண்டாடுறான் 3ஆம் நாள் 40 கொண்டாடுறான் பற்றி கவலை இல்லை, நீயே கொண்டாடிடுற. ஒரு சந்தர்ப்பம், இது ஒரு எளிமையான சந்தர்ப்பம்டா. முடியறவன் செய், அது கூட செய்யலாம், கஷ்டம் தான் விட்டுவிடு, முடியறவன் செய்யடான்னு சொல்லி சொல்கிறாங்க. யாருமே பேர் கொடுக்கல. தெய்வமே நான் கொடுக்குறேன் தெய்வம், நீ ஓடி நின்று நான் தான் ஒன்றாவதா.
சரி.
அப்புறம் என் முன்னால் 50 பேர் நிற்கிறான்.
சரி.
அப்புறம் எல்லாரும் செய்ய சொல்லி மண்ணெண்ணே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் 2 பேர் 3 பேர் எல்லாம் 4 காசு. அந்த 4 காசு எல்லாராலையும் முடியாது. 4 சவர 4 காசுன்னு வாங்க, எல்லாராலையும் முடியாது. முடியலன்னு செய்ய முடியாதுன்னு அதை பற்றி கவலைப்படு, இது கூட செய்ய முடியல என்னன்னு சொல்லி கவலைப்பட்டு இருந்தா போதும், அது போதும்னு சொல்லி யாரையும் தொந்தரவு பண்ணாதீங்கடான்ட்டாங்க தெய்வம். மண்ணெண்ணெய் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. டெய்லி செய்து வந்து நான் ஒரு 3 மாதம் வரைக்கும் நானே செய்யலை. ஆனால் பேர் கொடுத்து நான் தானே அதை கம்முன்னு விட்டுட்டேன். அப்போ நட்சத்திரம் தபால் போட்டு நான் அடுத்த வாரம் இந்த டேட்டில் ஜீவ ரட்சிப்பு செய்யலான் இருக்காண்ணா, அதனால் உங்களுக்கு அறிமுகம் பண்ணுறேன், நீங்கள் டேட்டு சொல்லி உத்தரவு வாங்கி வச்சுக்க, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். வரலாம்னு சொல்லி ஒரு 2 ஒரு வரி தான் இல்லை லெட்ரு மாதிரி அந்த போஸ்ட் ஆஃபீஸில் அதை போட்டு அனுப்புவோம்.
ஆமாம் ஓ.
அதை எடுத்துக்கின்னு அந்த வரலாம்னு சொல்லி எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. சப்ஜெக்ட் ஜாஸ்தி எழுத மாட்டாங்க.
பாருங்க, முக்கியமான சப்ஜெக்ட் போயின்னு இதில்.
அந்த ஜீவ அண்ணா நமஸ்காரம். தாங்கள் உத்தரவு.
அப்படிங்களா?
ஜீவரட்சி பொங்கல் வாங்கிப்பாங்க. அதான் சொக்கலிங்க வந்து ஆதிகேசன் வந்து எம்எம்ஏ பாலாக்கா, அவன் சும்மா தெரியும் பாலசிங்காரம், நம்ம ஆளுங்க எல்லாரும் வாங்கியிருக்காங்க. அவங்க ஒப்பாலாம் வாங்கியிருப்பாங்க, வாங்கியிருக்காங்க. பாசதிங்கிற மாதிரி எல்லாம் வாங்கினாங்க. நல்ல ஞாபகம் இருக்குது. நான் படிக்கிற போது வந்து உத்தரவு வாங்கிட்டேன். தெய்வமே நாளைக்கு ஜீவரட்சிப்பு அமுது படைய நம்ம செக்ரட்டரிக்கிட்ட சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க, மெய்வழி செல்வராஜா வந்து நாளைக்கு தெய்வம் தவத்தல் முதல் ஃபங்க்ஷன் ஜீவரட்சிப்பு அமுது படைக்கிறாருன்னு சொல்லுவாங்க. அப்படியே கலந்து கொடுக்குறோன்னு சொல்லுவோம். ஒரு ஜனங்க எல்லாம் உத்தரவு எல்லாம் சேர்ந்து சொல்லுவாங்க. சொல்லியாச்சு. 9 மணி வணக்கத்துக்கு அப்புறம் சொல்லியாச்சு. 9 மணி வணக்கத்துக்கு அப்புறம் இது ஞாபகப்படுத்துவாங்க. ஏன்னா வாத்தியாரெல்லாம் ஈவினிங் வருவாங்க, வெளியே போயிருப்பாங்க, நம்ம அண்ணா அவங்க அவங்களாம் வந்து அவங்களும் தெரிட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. சொல்லியாச்சு. முடிஞ்சு ஒரு 9:30 9:45க்கு லாரியை கொண்டாந்து மதுரையிலேருந்து ஒரு பெரியவர், இப்போ தான் அவர் அடக்கமானார். அவர் போட்டோடு வாங்கி வச்சுக்கிறார்.
ஒரு லாரி கொண்டாந்து இந்த கம்மி கடையை நிப்பாட்டிட்டு நேராக அங்கே வந்தார் தரிசனிக்கு.
ம். ம்.
என்னடா அவ்வளோ லேட்டாக வர தரிசனிக்கு? இல்லை தெய்வம், உங்கள் உத்தரவுக்கு தான் வந்தேன்.
ம்.
என்னடா என் உத்தரவு? ஆலயத்தில் மணல் வைக்கணும்னு சொன்னீங்க தெய்வமே, அதுதான் வந்து தெய்வம் லாரி கொண்டாந்துருக்கேன்.
ம். ம்.
நாளை காலையில்
ம்.
ஞாயிற்றுக்கிழமை லீவ் இருக்குன்னு முன்னாடி வந்து தங்கி இந்த மணல் வச்சுட்டு போகிறேன் தெய்வம்.
ம். ம்.
ரொம்ப சந்தோஷம் தான் நாங்கள்.
ம்.
என் ஜீவன் அடிச்சு போய் மறந்துட்டாங்க.
ஆ.
மறந்தே மறந்துட்டாங்க. நாளைக்கு ஃபங்க்ஷன் இருக்குது.
ஆ.
டேய் 4:30 மணி நகா ரெடி, 4:30 மணி நகா ரெடி, எல்லா பெரியவரும் வந்துடணும்.
ஆ. ம். ம்.
குழந்தை பிறந்து 5 மாதம் 4 மாதம் இருக்க பெண்கள்லாம் வரக்கூடாது.
ஆ.
வயசான கிழடு இருந்தால் கூட வரட்டும், அதனால் முடிஞ்சு ஒரு வேலை செய்யட்டும்.
ம். ம்.
வரட்டும். மீறி போய் இளம் வட்டங்கள்லாம் லாரிலே போய் மணல் வாரி லாரியில் கொட்டி இங்கே வரணும்.
ம். ம்.
நல்லா இருக்கும்டா, இங்கே போய் சேர 1 மணி நேரம் ஆகும்.
ம்.
நாளைக்கு நகை ரெடி, எல்லாம் பேட்சுங்களை பிரித்து அனுப்பிச்சிடலாம், அதெல்லாம் பார்த்துங்கடான்னு சொல்லி நட்சத்திரம் சொல்லி அப்படியே உத்தரவு தெய்வமே அப்படின்ட்டார்.
ம். ம். ம்.
அப்போ ஒரு அண்ணன் ஞாபகப்படுத்தினார், தெய்வமே செல்வராஜ் அந்த நாளைக்கு காலையில் ஜீரோ சமந்து படிக்கிறார் தெய்வமே.
ம். ம். ம்.
ஆமாம் சொன்னேன். ஓ அப்படியா, சரிடா நான் ஒரு மூலையில் உட்காந்துக்கிறேன், வேலை பாட்டுக்கு வேலை நடக்கட்டும், இந்த பாட்டுக்கு இந்த பங்கு நடக்கட்டும், லாரியில் போகிறோம் போகட்டும், ஒரு கதை மாதிரி சொல்லிட்டாங்க.
ஆ. சரி. ஆ. ம். ஆ. ஆ. ஆ.
அப்படியே தான் நடந்தது, உத்தரவு ஆயிடுது.
ஆ.
இவன் தவத்தில் போய் உட்காந்துட்டாங்க.
ஆ.
இப்போ இருக்க அந்த புளியா மரம் கண்ணு, அந்த கண்ணு எப்படி இருந்துச்சுன்னா,
ஓஹோ. ஆ.
அந்த ஆடு படைக்கிறது ஒரு இது மாதிரி இருப்பாங்க, ஒரு கூண்டு, அதை மாதிரி அதை அந்த தழையை அந்த களையை கடி வந்து வெட்டாதே கட் பண்ணாதே அழகாமல் மூடி இருக்கும்.
ஆமாம். கட் பண்ணி மூடி இருக்கும்.
அது உள்ளே போய் உட்காந்துட்டேன்.
நீங்கள்?
ஆமாம்.
ஆ. ஆ.
தெய்வமே என்ன தெய்வமே ஜீவலட்சுமி எவ்வளோ ஒன்றுன்னு சொன்னீங்க, நான் இதுக்குன்னு வந்து 6 மணி வணக்கம் சொல்லிக்கிறேன், உத்தரவு கொடுத்துட்டீங்க, 9 மணி கொடுத்து உத்தரவு கொடுத்து நீங்கள் மாற்றக்கூடாது தெய்வமே.
ஆ. ஆ.
நீங்களே மாறினா இந்த உலகமே மாறிடும்.
ஆ.
அவன் நாக்குக்கு அரிசி கொடுத்தீங்க, நாங்கள் கிட்ட கொடுத்தீங்க, நீங்களே உண்டாக்குறீங்க, எல்லாம் சகலம் நீங்களே கொடுத்து எல்லாம் பண்ணி இப்பொழுது ஒன்றும் சரி ஒரு மணலுக்கு போய் இல்லை ஆயிட்டீங்க.
ஆ. ஆ. ஆ.
மணலாம் பெரிய கம்பர் கோயில் வா, சாதாரண இது. அப்போ அந்த காலத்தில் மணலாம் ஈஸி, தாசிரியர் பர்மிஷன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, போய் வாரி வர வேண்டியதுதான்.
ஆமாம். ம்.
அது போய் மணலுக்கு போய் ஈல்டு ஆகிட்டீங்களே, சகலம் மறந்துட்டீங்களே தெய்வமே அப்படின்னு சொல்லி இல்லையே வந்தேன்.
ம். ம். ஆ.
நெற்றிக்கண் தெரிப்பான குற்றம் குற்றம் நான் நினைக்கிறேன், கதையாக அது என்னன்னு தெரியல.
ஆ.
இது நான் சொல்கிறேன், இது தவறு தெய்வமே.
ஆ.
உத்தரவு கொடுத்து நீங்கள் டக்குன்னு எப்படி மாறினீங்க, அது ஞாபகப்படுத்துகிறாங்க.
ஆ. ஆ.
அப்போட அதுக்கு என்னடா நான் ஒரு மூலையில் உட்காந்துன்னு சொல்றீங்க, அப்படி ஒன்றும் இல்லை தெய்வம்.
ஆ.
வணக்கம், இந்த ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு நீ லாரி அனுப்பலாமே, இன்னும் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா நாள் தான் இருந்தும் போகிறாரு.
ஆ. ஆ.
என்ன அது உனக்கு போய் நாங்கள் சொல்கிறதா, இப்படியே சொல்லி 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 11:50 ஆச்சு.
ஆ. ஆ.
அங்கேருந்து கிளம்பி நேராக நாங்கள் நம்ம இங்கே கொள்வது வரும்போது அங்கே நம்ம இருக்கக்கூடாது ஏற்ற மாதிரி அப்படி வந்து இங்கே வந்து கலந்துக்குவோம்.
ஆ. ஆ.
குழல் ஊதி முடிச்சு வாங்கின முடிஞ்ச போய் எப்போதும் போல உள்ளே உட்காந்துவேன்.
ஆ.
சொன்னதே சொன்னேன்.
ஆ.
1:30 மணி வணக்கத்துக்கு அதே மாதிரி வந்து இங்கே கலந்துக்குவேன்.
ம் ம்.
முடிஞ்ச உடனே அங்கே போய் உட்காந்துக்குவேன்.
ஆ.
3 மணி வணக்கத்துக்கு வந்து கலந்துக்குவேன்.
ம்.
எப்போதும் போல போய் உட்காந்தேன். சொன்னதே சொன்னேன்ல.
ஆ.
பார்த்தாங்க, என்னடா இவ்வளோ வெடியாக இருக்கானே, என்ன எனக்கு ஒன்றும் புரியலடா, என்னடா எந்த.
நீங்கள் எதுவும் அவங்க தவத்தில் இருக்காங்க, அங்கே போய் மரத்தாண்ட உட்காந்து சார் மரத்துக்குள்ள உட்காந்து சொல்லிங்கிறீங்க.
ஆமாம், அங்கே போய் நான் விடலை, மரத்துள்ள பேசிக்கிறேன்.
ஆ.
உங்களுக்கு என்ன தெரியுமே, நீங்கள் ஒரு ஒரு மணலுக்காக இவ்வளோ ஈல்டாக வந்தா அது தங்கமாக அது என்ன தெய்வம் உங்களுக்கு நான் சொல்கிறதா?
ஆ. ஆ.
காலையிலே ஃபங்க்ஷன் முடிச்சு தாராளம் போகலாம், ஃபஸ்ட் நாள் கொஞ்சம் லேட்டாக கூட போகலாமே.
ஆ.
என்ன தெய்வம் அவ்வளோ வெடிக்காலம் போய் என்ன பண்ண போகிறாங்க?
ஆ.
உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சவங்க தானே, நாங்கள் கேட்டு நீ கொடுக்கல, நீ எல்லாம் கொடுத்து சொன்னேன் இல்லை பார்த்தாங்க.
ம். ஆ.
இவன் விட மாட்டான் பொழுது என்னடா அது நம்ம வேறு உத்தரவு கொடுத்துட்டோம், மழையை கொண்டாடுறோம்.
ஆ. ஆ.
அப்போ காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அதெல்லாம் கிடையவும் கிடையாது, ஒரு கரமும் கிடையாது. எப்படி தான் ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு ஒரு காற்று கிளம்புது.
சரி, தெய்வம் தவத்துலேருந்து வந்துட்டாங்களா?
உள்ள அவன் தவத்தில் காற்று கிளம்புது மழை.
ஓ சரி.
நான் என்ன பண்ணுறேன், என்ன மழை வர மாதிரின்னு சொல்லி டக்குன்னு எழுந்து வந்து இங்கே வந்து உட்காந்துட்டேன். வந்து சேர்றேன், ஜோன்னு ஊற்றி தண்ணி.
ஆனால் தெய்வம் தவத்திலே இருக்காங்க.
தெய்வம் தவத்தில் இருக்காங்க.
ஆ.
நல்ல மழை, நாலும் நகர் அடிக்கலை.
ஆ. ஆ.
ஏன் இந்த மழை பெய்யுது லாரி போகாதுங்க, எல்லாம் தூங்குதுங்க.
ஆ. ஆ.
நட்சத்திரம் எழுந்து பார்த்துருப்பாரு, ஓ மழை பெய்யுது வேணாம், நான் நகர் அடிக்க வேணாம்னு சொல்லி அவரும் கம்முன்னு எழுந்துட்டாங்க.
ஆ. ஆ. ஆ.
நான் அதுங்காட்டி மழை முடிச்சு வந்தவொடனே அப்போ யாரும் 2-3 அண்ணா அவங்க இங்கே பாரா பார்ப்பாங்களே, அவங்க தான் இருக்காங்க.
ம். ஆ.
சொல்கிறாரு, உன் ஃபங்க்ஷன் நாளைக்கு நல்லா நடக்கும்.
ஆ. நல்லா நடக்கும்.
நான் அப்படி பண்ணதால அவங்க சொல்கிற என்ன அப்படியே பொண்ணு இப்போ தெய்வத்துக்கு போய் கேட்கணும்னு சொல்லுவாங்க.
ஆ.
நான் சொல்லிக்கல, பாட்டுக்கு அமைதியாக இருந்தேன்.
ஆ. சரி. ஆ.
அது பரவாயில்ல, எல்லாம் முடிஞ்சது.
ம்.
மழை விட்டது.
ஆ.
எங்கே பெஞ்சுது? அன்னவாசலுக்கு தள்ளி.
ஆ.
இதே மாதிரி அந்த கீழக்குறிச்சி கொஞ்சம் தள்ளி, கட்டைக்கணம்பட்டி கொஞ்சம் தள்ளி, இங்கே சேந்தாப்பட்டி கொஞ்சம் தள்ளி, இப்படி இந்த சித்தன வாசல் போகிறதுக்கு தள்ளி, இவ்வளோ தான்.
ஆ. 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 ஆ.
இது வரைக்கும் தான் பெஞ்சுது தவிர மழை அன்னவாசல்லாம் மழை கிடையாது.
பேஞ்சிக்குது. ஆ. ஆ.
நம்ம கருப்பையா அண்ணா, அந்த கருப்புசாமி அண்ணாவா போலீஸ் ஸ்டேஷனில் இருப்பார்.
ஆ. ஆமாம்.
அவர் ஞாயிற்றுக்கிழமை இங்கே வருவார்.
ம்.
ஒரு பாட்டு சைக்கிளில் வராரு, வந்து ஏதோ ஒன்றுக்கு போயிருக்காரு.
ம்.
என்னடா அங்கே தண்ணி நிற்கிது, அங்கே காஞ்சிக்குது. தெய்வத்துக்கு வந்து சொல்கிறார்.
ஆ.
வந்துட்டார்.
ஆ.
ஆள் இருக்குமா வண்டி சைக்கிள் விட்டு வந்தார்.
ஆ.
தெய்வமே அன்னவாசலில் மழை இல்லை, இங்கே இவ்வளோ மழை பெஞ்சிக்குது தெய்வமே என்னாரு.
ஆ. ஆ. ஆ.
டேய் ஆற்றுல மழையே இருக்காது தெய்வமே, அன்னவாசல் மழை இல்லை, ஆற்றுல எங்கே மழை இல்லை தெய்வமே.
ஆ.
அப்படியா டேய் நகார அடிங்களான்னு சொல்லி அவன் கூப்பிட்றான் சொல்லி.
ஆ.
அப்புறம் நகார அடித்து அப்புறம் போனாங்க.
ஆ.
காலையில் எனக்கு ஒரே சிரிப்பு, தெய்வமே பரவாயில்லை, ரொம்ப அருமையாக நடந்தாங்க.
இல்லை, ஜீவ ரட்சிப்புக்கு வந்து அதை சொல்ல வேண்டிய அதுக்குள்ளே அங்கே போயிட்டீங்களே.
ஆனால் அப்புறம் என்னாச்சு, காலையில் இவங்க தவத்துக்கு வந்தோடனே ஆடையை மாற்றிட்டு நேராக இங்கே வந்தாங்க.
ஆ. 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 ஆ.
சந்தனம்லாம் தடவி தோத்திர பாடல் பாட சொல்லுவாங்க.
ஏதோ நீங்கள் எடுத்து கொடுத்த சரியா, நீங்கள் ஏதோ தலப்பா எடுத்து கொடுத்ததை கட்டின்னு வந்தா சொன்னி.
அது பாடின அறிவுக்கு அது ரட்சிப்பு சிலா, அது நாம் எடுத்து கொடுத்த ரட்சிப்பு சிலா கட்டி வராங்க.
ஆ.
அது ஒரு அதிசயம். ஏன்னா நாம் அது மாதிரி யாருமே அங்கே படைக்கலை.
எப்படி? ஆ
இந்த சேட்டுங்க கட்டுவோம்ல ஜிகினா வச்சு, ஏன்னா அப்படி சுற்றுறாங்கன்னா அவங்க வந்து நல்லா அழகாக இருக்கும், வெயிட் இருக்காது.
ஆ ஆ. ஆமாம். ஆ ஆ ஆ ஆ.
அதுக்காக அதை வச்சு அன்றைக்கி அதான் கட்டிடுறாங்க.
எப்போ வச்சிங்க நீங்கள் அது?
நான் இந்த இதும்போது அந்த அவதார காட்சியும் போது வைக்கிறாங்கல்ல,
ஆமாம்.
அங்கே சாத்துறாங்கல்ல, அப்போ நான் ஒன்று சாத்தினேன்.
சரி. ஆ ஆ.
அன்றைக்கி அதை கட்டிடுறாங்க.
ஓ.
அப்போ தான் பார்த்தேன், என்னடா நம்ம பண்ண இந்த கும்பலில் பண்ணோம், அன்றைக்கி எதை பார்த்து கட்டிடுறாங்க பாரு ஒன்று.
ஆ ஆ
அது மட்டும் இல்லை, அந்த செயல் என்னன்னா அவங்க சொன்னதை சாட்சி காமிச்சிட்டாங்க பாரு.
ஆ. அதான் அதான்.
நானும் விடலை இல்லை, நானும் விடலை.
ஆ.
என்ன தெய்வமே, இதுக்கு போய் இவ்வளோ இல்லை ஆயிட்டீங்களே, இல்லை ஆயிட்டீங்களே, மணலுக்கு போய் இப்படி இதுவாக இருக்குமா?
ம். ஆ ஆ.
கேட்க கேட்க அது ரொம்ப அருமையாக இருந்தது.
ம் ம்.
அது நடத்தி காமிச்சாங்க. அப்புறம் அந்த கருசு அண்ணா வந்துட்டான்.
ஆ.
அங்கே மழையில் இருந்து நகை அடிச்சு அனுப்பிச்சாங்க. அப்புறம் 3 நாள் 4 நாள் இருந்து அவர் அடிச்சுட்டு போனார்.
ஓஹோ.
அவர் ஃபோட்டோ இப்போ வந்தாங்க. இப்போ தான் ஒரு 40க்கு வந்தது.
ஆ ஆ ஆ.
அது மதுரை அண்ணா.
ஓஹோ. கவிச்சொல்லானந்தரா? ம்.
56 55 56 ஆகிடுச்சு.
அப்படி அப்படியே ஜீவரட்சிப்பு நீங்கள் வந்து சிறப்பாக.
அப்புறம் அப்படியே ஆமாம்,
ம்.
ரொம்ப செய்யலை, செய்ய முடியாது.
ஆ ஆ ஆ.
அந்த 4 காசு செய்ய எனக்கு ரொம்ப சிரமம்.
ம்
ஜனங்க வராததுக்கு காரணமே தானாங்க.
ம்
சொல்லிடுறோம், இப்போலாம் வருமானம் கம்மி, ரொம்ப சிரமம்.
ம்.